Dindigul Ponmandurai Pudupatti அருகே ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்தில் இளைஞர் ஒருவரை கழுத்தை அறுத்து தலையில் கல்லை போட்டு கொலை செய்துவிட்டு மர்ம நபர்கள் தப்பி ஓட்டம். திண்டுக்கல் ஒய்யமார்பட்டி பகுதியைச் சேர்ந்தவர் மூக்கியா கோனார் பேரனும் ரவிக்குமார் அவர்களுடைய மகனுமான ஜல்லிக்கட்டு மாடுபிடி வீரர் ராஜகோபால் என்ற சப்பை கோபால் அவர்கள் பொன்மாந்துறை புதுப்பட்டி பகுதியில் மர்ம நபர்களால் கழுத்தை அறுக்கப்பட்டு தலையில் கல்லை போட்டு கொலை செய்துவிட்டு மர்ம நபர்கள் தப்பி ஓட்டம். இவர் மீது பல்வேறு வழக்குகள் உள்ளன. கொலை செய்யப்பட்ட ராஜகோபால் இறந்து கிடந்த பகுதியில் அவ்வழியாக சென்றவர்கள் இரத்த வெள்ளத்தில் இருந்த இளைஞரை பார்த்து திண்டுக்கல் காவல்துறைக்கு தகவல் தெரிவித்தனர். அதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வருகை தந்த திண்டுக்கல் தாலுகா காவல்துறையினர் உயிரிழந்தவன் உடலை கைப்பற்றி திண்டுக்கல் மருத்துவக் கல்லூரிக்கு மருத்துவ பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். மேலும் சப்பை கோபால் எதற்காக கொலை செய்யப்பட்டார் என குறித்து, கொலை செய்தது யார் என்பது குறித்தும் தாலுகா காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து மேலும் விசாரணை செய்து வருகின்றனர்.